இப்போ எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சார், நிறுவன தலைவர் அவர் தான், நிறுவனம் அவர் தான், எல்லாமே எம்ஜிஆர் தான் அவர். அவரை நம்பி வந்த தொண்டர்கள் எல்லாத்தையும் நம்பி வந்த இரண்டாம் கட்ட தலைவர் எல்லாரையும் அவர் நிறைய தலைவர்களை உருவாக்குனார். அவர் என்ன சொன்னார்னா, பொது வழியிலேயே பேசினாரு, ஜானகி எம்ஜிஆரை பார்த்தால் கையெடுத்து கும்பிட தோன்றுகிறது, ஆனா ஜெயலலிதாவை பார்த்தால் கூப்பிட தோன்றுகிறதுனாரு. எவ்வளவு கேவலமான வார்த்தை, எவ்வளவு அசிங்கமான வார்த்தை, எவ்வளவு ஆபாசமான வார்த்தை. ஜெயலலிதா அம்மையார் அசம்பிளியில ஒரு வார்த்தை சொன்னாங்க. அப்போ நான் அசம்பிளியில செய்தியாளராக இருக்கேன். நான் செய்தியாளர் மாடத்தில் இருக்கும்போது அவங்க சொன்ன வார்த்தை இன்னும் எனக்கு வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. என்னன்னா, நான் இல்லாமல் போனாலும் இந்த அதிமுகவை அழிக்க முடியாது, 100 ஆண்டுகள் ஆனாலும் அதிமுக வாழும். நாங்க.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கோடாங்கி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சின்ன கவுண்டர் விசஸ் பெரிய கவுண்டர் மாதிரி ஏடிஎம்கேல ஒரு பெரிய சண்டை வந்து திடீர்னு செஸ் போர்டுல இருந்து ஒரு காயினை தூக்கி வெளில போடுற மாதிரி ரொம்ப ஈஸியா செங்கோட்டையனை edappadi palanisamy தூக்கி வெளில போட்டாரு. என்ன நடந்துகிட்டு இருக்கு முதல் கட்டமா உங்களுக்கு பார்வை?
இல்லை, ஆக்சுவலாக எடப்பாடி வந்து நாம தான், நான் தான், நான் அப்படின்ற இடத்துல தான் அவர் வந்து அவர் பதவிக்கு வந்த நாள்லேருந்தே அவர் அந்த இடத்துல தான் இருக்கார். அந்த இடத்த யாருக்கும் விட்டு தர தயாராக இல்லை. எவ்வளோ பெரிய ஆளுமையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கட்சியினுடைய விசுவாசி, மூத்த தலைவர்கள் அப்படின்னு யார் இருந்தாலும் அவருடைய அந்த இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு யாரெல்லாம் எதிர வந்து அவருக்கு எதிராக நின்றுட்டாலே அந்த இடத்த வந்து அவர் கிளியர் பண்ணுறதை அவர் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு.
ஆனா செங்கோட்டையன் வந்து எடப்பாடிக்கு எதிராக நிக்கல இந்த இடத்துல.
இல்லை,
பிளவுபட்ட அதிமுக ஒன்று சேரணும் தானே வலியுறுத்தணும்.
கலக குரலாக பார்க்குறாரு அதை. இந்த ஒன்றிணையணும் அப்படின்னு யார் சொன்னாலும் அதை கலக குரலாக பார்க்குறாரு எடப்பாடி.
ஓ,
என்ன காரணம்னா, உண்மையான அந்த அதிமுகவுடைய அந்த அரசியல், அதிமுகவுடைய பயண அரசியலை பார்த்த எல்லாருக்கும் தெரியும், கவனித்த எல்லாருக்கும் தெரியும். ஆளுமையோடு தொண்டர்களால் பொதுச் செயலாளராக உருவாக்கப்பட்ட இப்போ எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார், நிறுவன தலைவர் அவர் தான், நிறுவனம் அவர் தான், எல்லாமே எம்ஜிஆர் தான் அவர். அவரை நம்பி வந்த தொண்டர்கள் எல்லாத்தையும் நம்பி வந்த இரண்டாம் கட்ட தலைவர் எல்லாரையும் அவர் நிறைய தலைவர்களை உருவாக்குனார். அதன் பிற்பாடு வந்து எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி அந்த அதிமுக வந்து ஒன்றுமில்லாமல் போயிடும், அவ்வளோதான், அதுக்கப்புறம் ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்த நேரத்தில் நிஜமாவே அப்படிதான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அப்போ ஜெயலலிதா ஒரு அணியாகவும் ஜானகி அம்மையார் ஒரு அணியாகவும் நின்னாங்க. ஜா ஜேன்னு சொல்லி பிரிஞ்சா நின்னாங்க. எல்லாருக்கும் தெரியும் அந்த காலகட்டத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து மூத்த தலைவர்களாக அறியப்பட்ட ஆர்.எம். வீரப்பனா இருக்கட்டும், காளிமுத்தா இருக்கட்டும், எஸ்டிஎஸ்ஆ இருக்கட்டும், இன்னும் பல பேர் வந்து யார் பக்கம் நின்னாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஜானகி அம்மார் பக்கம் தான் நின்னாங்க. எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி எம்ஜிஆருடைய மனைவியாக அறியப்பட்ட ஜானகி அம்மையார் பக்கத்தில் தான் அவங்க நின்னாங்க. ஜெயலலிதா கிட்ட இளம் தலைவர்களாக இருந்தவங்க தான், அப்பதான் வளர்ந்துகிட்டு இருக்கிறவங்க தான் அவங்க இருந்தாங்க. எஸ்டிஎஸ் நம்ம இவர் KKSR இருக்கட்டும், திருநாவுக்கரசா இருக்கட்டும், இன்னும் பிற பேர் அங்கே வந்து இருந்தாங்க. கண்ணப்பன்லேருந்து இந்த மாதிரியான நபர்கள் தான் அங்கே இருந்தாங்க. அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது அந்த தேர்தலில் தொண்டர்களுடைய பலம், இப்போ என்னதான் தலைவர்கள் கூட இருந்தால் கூட தொண்டர்கள் பலம் வந்து ஜெயலலிதாவை மட்டுமே மையப்படுத்தி சுழன்றதை பார்க்க முடிந்தது. தேர்தல் முடிவுகளும் அதை தான் சொல்லிச்சு. அப்போது நடைபெற்ற தேர்தலில் ஒரு பக்கம் வந்து ஜானகி எம்ஜிஆர் தனியாக நின்னாங்க, இவங்க தனியாக சேவல் சின்னத்துல இரட்டை புறாலையும் நின்னாங்க. சேவல் தோத்து போச்சு, இரட்டை புறா வந்து வெற்றி பெற்றுச்சு, ஜெயலலிதா அணி வெற்றி பெற்றுச்சு.
ஜெயலலிதா அணி.
ஜெயலலிதா அணியில இருந்தவர்கள் வெற்றி பெற்றதனுடைய நோக்கம் என்னன்னா, தொண்டர்களுடைய பலம் அங்கே இருக்குன்னு அவங்க ப்ரூவ் பண்ணாங்க. ப்ரூவ் பண்ண பிறகு மிக நேர்த்தியாக அழகாக அதிமுக தன்னுடைய கணவர் உருவாக்கின அதிமுக அழிஞ்சிடக்கூடாதுன்னு ஜானகி அம்மையார் தன்னுடைய எல்லா பொறுப்புகளையும், அப்ப சிஎம்மாக இருந்தாங்க அவங்க. ஒரு 6 மாசம் அவங்க சிஎம்மா இருந்த காலகட்டம் ஜானகி எம்ஜிஆர் அப்படியே கொண்டு வந்து ஜெயலலிதா கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க அரசியலிருந்து ஓய்வு பெற்று வெளியே போயிட்டாங்க. ஓய்வு பெற்று ஐயோ தலைமை இவங்க தான் இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு பின்னாடி போன மூத்த தலைவர்கள் அப்படியே வாயடிச்சு நின்ட்டாங்க. அப்ப எங்க போறது? ஏன்னா ஜெயலலிதாவை கடுமையாக எதிர்த்தாங்க. ஆரம் வீரப்ப எதிர்த்தாரு, காளிமுத்து எதிர்த்தாரு, எஸ்டிஎஸ் எல்லாருமே எதிர்த்தாங்க. அதாவது மூத்த தலைவர்களாக இருந்தவங்கலாம். அது சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளை எல்லாம் வந்து வர்ணித்தார் காளிமுத்து. உதாரணத்துக்கு ஒன்று எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், இதில் ஒன்றும் மறைக்கிறதுக்கோ இல்லை சொல்லக்கூடாதுன்னு அர்த்தம்லாம் கிடையாது.
மக்கள் புரிதலுக்காக இந்த இடத்துல காளிமுத்துனா seeman உடைய மாமனார்.
நீங்கள் அப்படியும் வச்சுக்கலாம். எங்கள் அண்ணன் seeman, அதை சொல்ல மறந்துட்டீங்களே. எங்கள் அண்ணன் seeman 10 ஆண்டுகளாக இருக்கிற இருப்பை தேய்ச்சிக்கிட்டே இருக்கார்ல, சீட்டை தேய்ச்சி ஜெயிக்கிறது இல்லை, ஆனால் ஓட்டை தேய்ச்சிட்டே இருக்கார்ல. அவருடைய மாமனார் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காருல்லையா, அவங்க அப்பா, அவர் என்ன சொன்னார்னா பொது வழியிலேயே பேசினாரு, ஜானகி எம்ஜிஆரை பார்த்தால் கையெடுத்து கும்பிட தோன்றுகிறது, ஆனால் ஜெயலலிதாவை பார்த்தால் கூப்பிட தோன்றுகிறதுனார். எவ்வளோ கேவலமான வார்த்தை, எவ்வளோ அசிங்கமான வார்த்தை, எவ்வளோ ஆபாசமான வார்த்தை. ஆனால் இதை பொது வழியில பேசிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பலையை சம்பாதிச்சார். ஆனால் அப்படி தன்னை ஆபாசமாக பேசிய காளிமுத்துவை கூட கட்சியில சேர்த்து கொண்டார் ஜெயலலிதா. அப்புறமா தன்னுடைய அந்த அதிமுகல மீண்டும் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து சபாநாயகராக அவர் அம்மா வச்சு அழகு பார்த்தார்.
இவ்வளவு தூரம் தன்னை ஆபாசமா பேசின காளிமுத்தை ஜெயலலிதா ஏன் மன்னிக்கணும், ஏன் கட்சியில சேர்த்துக்கணும், என்ன காரணம்?
அதுதான் ராஜதந்திர நடவடிக்கைன்னு சொல்றது. என்னன்னா இங்கதான் ஆளுமைன்னு நான் சொல்ல வந்தேன். இந்த ஆளுமையை நிறைந்தவர்களுக்கு எந்த பயமும் இருப்பதில்லை. ஜெயலலிதாவுக்கு வந்து அந்த பொதுச் செயலாளர் பதவி ஏதோ ரோட்ல போனவன் வந்தவன் போனவன்லாம் கொடுக்கல, இல்லை இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் தூக்கி கொடுக்கல, இல்லை அவங்க வந்து தவழ்ந்து போய் இப்போ எடப்பாடி பெற்றிருக்கிறார் இல்லையா, அந்த பொறுப்பையும் பதவியும் 4 ஆண்டு முதல்வர் பதவியும் அவர் எப்படி வாங்கினார்னு எல்லாருக்கும் தெரியும். நம்ம அவர் குறைத்து மதிப்பிடலை. ஆனால் அங்கே கூவத்தூர்ல ஏலம் விடப்பட்ட போது தன் கிட்ட இருக்கிற இருப்பை காமிச்சு, காசு என்கிட்ட இருக்கு, யாருக்கெல்லாம் என்ன கொடுக்கணுமோ சொல்லுங்க, நான் கொடுத்துட்டு இந்த பதவியை எடுத்துக்கிறேன்னு செங்கோட்டையனுக்கு போன வாய்ப்பை தட்டி பறித்தவர் தான் அவர். தட்டி பறித்தவரும் சொல்ல முடியாது, ஏன்னா செங்கோட்டையன் கேட்டால் காசு இல்லை, காசு இருந்தால் அன்னைக்கே செங்கோட்டையன் சிஎம்.
பல சந்தர்ப்பங்கள்ல வேற யாரோ வந்திருக்கலாம். ஆனால் இவர் பணம் இருந்தது வந்துட்டார். அப்படி இவர் வந்திருந்தாலும் நீங்க கேட்ட அந்த ஏன் அவங்களுக்கு அந்த சேர்த்துக்கிட்டாங்கன்றதுக்கான விளக்கத்தை நான் சொல்றேன். என்னன்னா, ஜெயலலிதாவுக்கு தொண்டர்களிடம் இருந்த அன்பும் அவருடைய ஆதரவும் அவர்களால் ஜெயலலிதா அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்க. எம்ஜிஆருக்கு பின்னாடி தொண்டர்களுடைய பலத்தால் அந்த பதவிக்கு வந்தவங்க ஜெயலலிதா. அதனால இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன எதிர்ப்பு தெரிவித்தாலும் அந்த அம்மா என்ன நடவடிக்கை எடுத்தாலும் மூச்சு கிடையாது, யாரும் பேச முடியாது, பேச்சே கிடையாது. கும்பிடு போட்டு குனிஞ்சு கும்பிடு போட்டவங்க தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே. நான் பல முறை அவர்களை பார்த்துருக்கிறேன். எங்க அசம்பிளியில செய்தி எடுக்க சேகரிக்க போகும்போது இது மாதிரியான ஒரு அமைச்சர்கள் பணிவை யாரும் எந்த நாட்டிலும் எந்த மாநிலத்திலும் பார்க்க முடியாது. அதிமுக அமைச்சருடைய பணிவு அப்போ ஒரு பணிவு. அப்படி குனிஞ்சாங்கன்னா டயர் தான் தெரியும் அவங்களுக்கு. கண்ணை நிமித்தி கூட மேலே பார்த்துட மாட்டாங்க. கண்ணை நிமிர்த்தி பார்த்தாலே அவங்களுக்கு பதவி காலி. அப்ப கிண்டலா சொல்லுவாங்க அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய அமைச்சரவை இருந்த காலகட்டத்தில் காலையில ஏஞ்சி அமைச்சர் ஏஞ்சி ஜன்னல் வழியா பார்த்தாருன்னா வெளியில சிகப்பு கலரு சிகப்பு கொண்டை போட்ட கார் நிற்கணும் வெளியில. நின்னாதான் அவர் மந்திரி, இல்லைன்னா எந்திரி. ஆமாங்க, எக்மோர்ல ஒரு அமைச்சர் ட்ரெயின் ஏறுறாரு, மதுரைக்கு கிளம்புறாரு ஒரு அமைச்சர். ஏறும்போது அவர் மந்திரி. அப்படியே கோலாகலமா எல்லாரும் வழி அனுப்பி வைக்கிறாங்க. அவருடைய பயண திட்டம், பயண நேரம் 12 மணி நேரம். போயிட்டு அவர் மதுரையில் இறங்கும் போது முன்னாள் மந்திரி. வழியில் அந்த டிராவல் டைம்ல அம்மையாருக்கு ஒரு ஃபைல் போகுது, தவறு இழைத்திருக்கிறார், தப்பான ஆள் இவர், தூக்கு. ராத்திரியோட ராத்திரியா கவர்னர் மாளிகையிலேருந்து இவர் பதவி பறிக்கப்பட்ட தகவல் வருது. இது எம்ஜிஆர் அதாவது ஜெயலலிதாவுடைய ஆட்சி நிர்வாகத்தில் அப்படி ஒரு சர்வாதிகார ஒரு பெண்மணியாக இருந்தாலும் தொண்டருடைய பலத்தால் அவங்க சக்சஸ்ஃபுல் லேடியாக இருந்திருக்காங்க. ஆனால் அதனால தான் அவங்க என்ன நடவடிக்கை எடுத்தாலும் கட்சியில் எந்த பிளவும் வரல. அம்மையார் இருக்கிற வரை ஒரு குரல் அவங்களை ஏற்று கேள்வி கேட்டிருக்கா? எத்தனை பேரை தூக்கி போட்டிருக்காரு, எத்தனை பேரையோ கட்சியை விட்டு வெளியே கடாசி இருக்கார். சசிகலா புஷ்பா ஐயோ என்னை செருப்பால் அடிச்சாங்க, என்னை வீட்டில் கூப்பிட்டு இப்படி பண்ணாங்க, ஒரே ஒரு எதிர்ப்பு குரல் வந்துச்சா? ஆதரவா சசிகலா புஷ்பாவுக்கு வந்துச்சா ஆதரவா? இத்தனைக்கும் ராஜ்யசபா எம்பியா இருந்தவங்க எம்பியா இருக்கும் போதே வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்க இவங்க தான் சொன்னாங்க, நம்ம பார்க்கல அந்த சம்பவத்தை. என்னை செருப்பால் அடிச்சாங்க, சசிகலா செருப்பால் அடிச்சாங்க, இவங்க அடிச்சாங்க எல்லாம் சொன்னாங்க. இவங்க வெளியில வந்து பின்னாடி ஒருத்தர் கூட கேட்கலையே. இவங்களுடைய விஷயம், இவங்களை காப்பாற்றி அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதாவுக்கு இருந்த பெரிய சிக்கல்லேருந்து காப்பாற்றியவர் KKSSR. ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவரே வந்து திமுகவுக்கு போயிட்டார். ஒரு காலகட்டத்துக்கு மேலே திருநாவுக்கரசு அங்கேருந்து வெளியில் போயிட்டார். பாஜக போனார், அப்புறம் காங்கிரஸுக்கு போனார், அப்புறம் திருப்பி வந்துட்டார், இப்போ மறுபடியும் வந்துட்டார்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி பல பேரை நம்ம உதாரணத்துக்கு சொல்ல முடியும். ஆனாலும் யாரும் ஜெயலலிதாவை எதிர்த்து நிற்க முடியலன்னா கட்சி விட்டு வெளியே போயிடுவாங்க. கலக குரல்லாம் கொடுக்க முடியாதாங்க.
பட் ஆனால் எடப்பாடிக்கு என்ன பிரச்சனைனா, இவர் தொண்டர்களால் அந்த இடத்துக்கு வரல. இந்த ஜெனரல் செக்ரட்டரி பொதுச் செயலாளர் பதவின்னு உட்கார்ந்துருக்காரு இல்லையா, இன்னைக்கு நான் தான் சொல்லி பஸ்ல இந்த சுந்தரா டிராவல்ஸ்ல போயிட்டு இருக்காரு இல்லையா. இந்த சுந்தரா டிராவல்ஸோட போறதுடைய நோக்கம் என்னன்னா, எனக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, என்கிட்ட காசும் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, பாருங்க என்னுடைய பயண திட்டம், தமிழகத்தை காப்போம், தமிழகத்தை மீட்போம், என்னமோ ஒரு வார்த்தையை போட்டு போறாரு. அது ரீசன் என்ன அப்படின்னா, இவர் இருப்பை தக்க வச்சுக்கணும், மேல் மட்டத்தில் நிறைய ப்ரெஷர் இருக்கு அவருக்கு, என்கிட்ட கட்சி இருக்குன்னு காமிக்கணுன்றதுனால தான் சுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா ஒரு ஒருத்தரையா வெளியே அனுப்பிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல யாரோ எழுதி கொடுக்கறத அவர் படிக்கும் போது தெரியாத்தனமா எடப்பாடி தன்னையே நீக்கினாலும் நீக்கிப்பார்.
ஏன் இப்படி?
ஆமா, பின்ன என்னங்க, எல்லாரையும் அனுப்பிட்டே இருந்தா அதிமுக இருக்குமா இருக்காதா? இப்ப மூத்த தலைவர்கள்லாம் வெளியே போறாங்க. இப்போ நீங்க வந்து ஆல்ரெடி முக்குலத்தோருடைய வாக்குகளை வாங்குவதிலே பிரச்சனை இருக்கு. எனக்கு ஜாதி ரீதியா நான் பேச மாட்டேன் எப்பவுமே. எனக்கு அது ஜாதியை நான் வந்து ஏற்க விரும்பவில்லை. மனுஷ குலத்துல மனுஷன் தான் ஜாதி, மனுஷ ஜாதியில ஆம்பளை ஜாதி பொம்பளை ஜாதி, இடையில இவர்களுக்கு மாறுபட்டு படைக்கப்பட்டவர்களை திருநங்கைகளும் திருநம்பிகளையும் தான் நம்ம பார்க்க முடியும். வேற எந்த விதமான ஜாதி பிரிவினர்களும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்றவன் நான்.
ஆனா
ஆனா இங்க அரசியல் வந்து ஜாதி சாக்கடையில ஊறி போயிடுச்சு. மாவட்டத்துக்கு ஒரு பிரிவினர் தங்களுடைய ஆளுமையை காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கு. இப்ப முக்குலத்தோர் பிரிவா இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு பக்கம் டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் பக்கமா பிரிஞ்சு இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் அங்கிருந்து திமுகவுக்கு தாவிட்டாங்க. எடப்பாடியோட யாரும் இல்லை. கொங்கு மண்டலம் மட்டும் எனக்கு இருக்குன்றாரு. கொங்கு மண்டலத்துல பிரச்சனை இருக்கு, அண்ணாமலையோட பிரச்சனை. அண்ணாமலையே பதவி பறி போனதுக்கு எடப்பாடி தான் காரணம். அப்ப கொங்கு மண்டலத்துல நீங்க ஆல்ரெடி வந்து செந்தில் பாலாஜி உள்ள இருக்காரு. அவருக்கு அண்ணாமலைக்கே டஃப் கொடுத்தவர் அவர். அப்ப அங்க அவருக்கான செல்வாக்கு ஜாஸ்தியா இருக்கு. எடப்பாடியோட செல்வாக்கு குறைஞ்சு போச்சு. அவர் சொந்த தொகுதியிலேயே சில இடங்கள் டெபாசிட் போயிருக்கு. கடந்த உள்ளாட்சி தேர்தலையும் கடந்த எம்எல்ஏ தேர்தலையும் நம்ம பார்க்க முடியுது. சில இடங்களில் 3000 ஓட்டு 2000 ஓட்டுல 30 தொகுதி இழந்திருக்காங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம்னா பாஜகவோட கூட்டணி சேர்ந்ததுன்னு வெளிப்படையாக நிறைய பேர் பேசினாங்க. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நிலைமைக்கு 35% மேலே வாங்குகிறவர் தான் ஆட்சி பிடிக்க முடியும். 35 to 40%. நீங்க இன்னும் சரியான தரவுகள்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் இருக்கும்போது அதிமுக வாங்கிய வாக்கு வங்கி கிட்டத்தட்ட 45%, 45% அதிமுகவுக்கு செல்வாக்காக காமிச்சவங்க. கடந்த மோடியோடு அவங்க சண்டை போட்ட காலகட்டத்தில் மோடியா லேடியானாங்க. ஆக்சுவலாக பிரதமர் பதவிக்கு நிற்கல ஜெயலலிதா, புரிஞ்சுக்கணும். பிரதமர் பதவிக்கு நிற்கலங்க, முதல்வராக பதவியில தான் நிற்கிறாங்க. சட்டமன்ற தேர்தலில் நிற்கிற அந்த காலகட்டத்தில் எம்பி தேர்தல் வருது, அதோடு சேர்ந்து வரும்போது மோடியா லேடியான்னு கேட்டாங்க. அங்கே யாருக்கு வெற்றி கொடுத்தாங்க? மோடிக்கா கொடுத்தாங்க? நம்ம நாட்டு இங்கே தமிழ்நாட்டு மக்கள் லேடிக்கு தான் கொடுத்தாங்க. ஏன் பிரதமரை ஓரம் கட்டினாங்கன்னா சொன்னது ஜெயலலிதா.
மக்களால், அந்த தொண்டர்களால் ஏற்கப்பட்ட தலைவர். இதை தாண்டி நியூட்ரல் ஸ்டாண்டுன்றவங்களும் ஜெயலலிதா மீது ஒரு பெரிய அதிருப்தியை இங்கே வச்சுக்கல. ஏன்னா இங்கே வந்து ஊழலை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரைக்கும் ஊழலை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அவருடைய நலம் விரும்பியா இருக்கிற எல்லாரையும் கொண்டாடுவாங்க. தப்பே பண்ணிட்டாலும் பரவாயில்லடான்னு தட்டி கொடுத்துருவான். அவன் பாக்கெட்லேருந்து காசை திருடினா கூட கண்டுக்க மாட்டான். ஏமாத்தி, அதாவது நம்பிக்கை துரோகத்தால் மட்டும்தான் தமிழர்களை வீழ்த்த முடியும். அங்கதான் நம்ம ஆள் விழுந்து போயிடுறான். ஸோ அடிப்படையில் 45% வச்சுருந்தாங்களா? அந்த 45%ல் அம்மையார் ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி ஒரு பக்கம் டிடிவி, ஒரு பக்கம் சசிகலா, ஒரு பக்கம் வந்து, ஏன்னா சசிகலாவை ஏன் குறிப்பிடுறேன்னா சசிகலாவுக்கு அரசியல் ஆளுமையெல்லாம் இருக்கானா ஜீரோ, ஒண்ணுமே கிடையாது அவங்களுக்கு. ஆனால் ஜெயலலிதா இருந்த காலகட்டத்திலே ஜெயலலிதாவோடு அவங்க வந்து இருக்கும்போது நிழல் முதல்வராகத்தான் எல்லா அப்பாயின்மெண்ட்டும் போட்டிருக்காங்க, எல்லா விஷயங்களும் செஞ்சு. இன்னைக்கு இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களும் சொல்லிக்கிறாங்கல்ல, வேலுமணியா இருக்கட்டும், தங்கமணியா இருக்கட்டும், செல்லூர் ராஜா இருக்கட்டும், எல்லாருமே அம்மையார் சசிகலாவுக்கிட்டேருந்து ஆதாயங்கள் பெற்றவர்கள் தான், பதவிகளை பெற்றவர்கள் தான். பெரும்பாலான இடங்கள்ல அவங்க ஆட்கள் தான் இருக்கிறாங்க. அவர்கள் மீண்டும் இந்த பதவிக்கு உள்ள வந்தால் எடப்பாடியை மதிப்பானா, சசிகலா மதிப்பானா? எங்க போய் எங்க காலில் விழுவாங்க மறுபடியும்? அப்ப காலில் உள்ள கலாச்சாரம் மறுபடியும் அங்கதான் போகும். அப்ப டிடிவி, இவருடைய வாரிசா இருக்கிற டிடிவி, அவர் வெளியில இருந்தாலும் மீண்டும் இங்க இடத்துக்கு வராருன்னு வச்சுங்க, அவருக்கு தான் மரியாதை கூடும். அப்ப எடப்பாடியோட மரியாதை போயிடும். ஏற்கனவே ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட ரொம்ப விசுவாசி, நேர்மையின் அடையாளம் அப்படின்னு காட்டப்பட்ட ops அவர்களை பாணியில மாறுபட்ட கருத்து நிறைய இருக்கும். ஜெயலலிதாவோட விசுவாசி, ஒரு நேர்மையான ஆள், கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்யக்கூடிய ஆள், வாய் பேசாத ஆள், மிக நல்லவர் அப்படின்னு அடையாளம் காட்டப்பட்டு 3 முறை வந்து இடைக்கால முதல்வராக இருந்தவர். அந்த சீட்ல கூட உட்காரல அவர். அப்படிப்பட்ட ops மறுபடியும் உள்ள வந்தா அவருக்கான செல்வாக்கு கூடுமா குறையுமா?
அப்ப இதெல்லாம் சேர்த்து edappadi palanisamy ஒரு பயம் கொடுத்திருக்கா? அதோட வெளிப்பாடு தான் செங்கோட்டையனை இப்ப நீக்கியிருக்காரு.
100% அவருக்கு பயம் இருக்கு. இவங்கெல்லாம் வந்தா நம்ம தொண்டர்களால் உருவாக்கப்படல, தொண்டர்கள் நமக்கு இல்லை, தொண்டர்கள் நாளைக்கு வந்து கலகக்குரல் வந்து பொதுச்செயலாளர் பதவிக்கு எலெக்ஷன் வைடான்னு சொல்லிட்டா கண்டெஸ்ட் பண்ண தோத்து போயிடுவார் எடப்பாடி.
ஆனா கிட்டத்தட்ட பெரும்பான்மையான ஆதரவு இப்போ எடப்பாடிக்கு இருக்குல்ல, மற்ற தலைவர்களை கம்பேர் பண்ணும்பொழுது.
எங்க எங்க இருக்கு? இவங்க தான் சொல்லிக்கிறாங்க இருக்குன்னு. சார், முழுமையாக அதிமுகவுடைய ஒட்டுமொத்த, அதாவது அதிமுக ஒன்றிணைந்த அதிமுகலேருந்து ஒரு பொதுச் செயலாளர் உருவானார்னா இல்லை. இந்த பொதுச் செயலாளர் எலெக்ஷனே என்ன பண்றாங்கன்னா இவங்களே வச்சுக்கிறாங்க. பொதுக்குழுவுக்கு தேவையற்றவர்கள் வரக்கூடாது, தேவையற்றவர்கள் வந்தாருன்னா அவங்கள விரட்டி வெளியே விரட்டிடுவாங்க. இவங்களை வச்சுட்டு கூட்டம் போட்டு எலெக்ஷன் ஆஃபீஸ். அப்போ அன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷன் வந்து இவர் சொன்னதெல்லாம் கேட்டுச்சு. ஏன்னா அப்போ அவங்க முதலாளியா இருக்கிற அமித்ஷாவும் மோடியும் சொன்னதை எடப்பாடி கேட்டார்.
இப்போ கலக குரல் வருது. இதுவும் ஒரு நாடகம்தான். இதுவும் ஒரு பக்கம் பாஜக இந்த பக்கம் தொட்டிலையும் ஆட்டுகிறது, தொட்டிலையும் வந்து ஆட்டி விடுகிறது, இந்த பக்கம் பிள்ளையும் கிள்ளி விடுகிறது. அது பிள்ளையும் அழுகிறது, தொட்டிலும் ஆடுகிறது. இது வேடிக்கை பார்க்கிறது பாஜக.
ஆனா அதிமுக என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் பெரும்பாலான தொண்டர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவரா எடப்பாடி மாறி இருக்காருன்னு சொல்றாங்க.
அது ஒரு ஆணியம் கிடையாது, அதெல்லாம் பொய். எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு என்னுடைய பார்வையில் நான் வந்து பத்திரிகையாளராக பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்வையில், அரசியல் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால நான் சொல்கிறேன், எனக்கு தெரிந்த வகையில் இதே நிலை நீடித்தால் அதிமுக வருகிற தேர்தலில் மண்ணை கவ்விட்டு காணாமல் போயிடும். இது யாருக்கு ஆதாயம்னா பாஜகவுக்கு ஆதாயம்.
எப்படி சொல்றீங்க?
இரண்டாம் இடத்துக்கு அவங்க தான் வந்து நிற்பாங்க. திமுகவை வீழ்த்த முடியாது, திமுகவை அழிக்க முடியாது, செதறுண்டு போயிடும்.
அப்ப அதிமுக ஆட்டோமேட்டிக்கா மூணாவது இடத்துக்கு போயிருங்கிறீங்களா?
மூணாவது இடமே கிடையாது.
பிஜேபி தமிழ்நாட்டுல இரண்டாவது இடம் பிடிக்க போதுன்னா அவ்வளவு தூரம் அதிமுக வீக்.
அதிமுக வந்து வீக் ஆக்குகிறார்கள். அது வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. ரெட்டை இலை சின்னம் இருக்கிற வரைக்கும் அதிமுகவுக்கு அழிவில்லை. கன்ஃபார்மாக அந்த 15-20% ஓட்டு வந்து அதிமுகவுக்கு தான் இருக்கும். அது யார் என்ன பண்ணாலும். ஏன்னா 45% வச்சிருந்த ஜெயலலிதாவுடைய வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு இப்போ 20% நிற்குது. அந்த 20% வந்து ரெட்டலைக்கு தான் போடுவாங்க, ரெட்டலை இருக்கிற வரைக்கும். இவர்கள் சின்னத்தை முடக்கிட்டா இப்போ தேர்தல் கமிஷன் வந்து நேர்மையான அமைப்பாக இருக்கானா அதில் எனக்கு சந்தேகம் இருக்குது. ஏன்னா பாஜக இருக்கிற வரை எல்லா தன்னாட்சி அமைப்புகளையும் அவங்க சொல்கிற கைப்பாவையை தான் வச்சுருக்காங்க. இந்த எலெக்ஷன் கமிஷன் பண்ணுற அட்ராசிட்டிலாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஓட்டு திருட்டு அதை சொல்றீங்களா?
ஓட்சோரியில் ஆரம்பித்து எல்லாமே. ஏங்க நீங்கள் வந்து பூத்தில் வந்து கேமரா வைக்கிறதுக்கு ரீசனே அது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நேர்மையாக ஓட்டு பதிவு நடந்ததான்னு செக் பண்ணிக்கிறது தான் வைக்கிறாங்க. அதெல்லாம் கொடுக்க மாட்டோம் கேட்டால் பாத்ரூமில் நம்ம வந்து வீடியோ கேட்ட மாதிரி பூத் ரூம் வீடியோ தரத்துக்கு பயப்படுது தேர்தல் கமிஷன். அப்போ அது மேல் நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு. அவங்க சொல்கிறத கேட்கலன்னா வேற ஒன்றா செய்வாங்க. ஏற்கனவே ரெட்டலை வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்குது, முடிவுக்கு வராமல் இருக்குது. ரெட்டலை மீட்பதற்காக லஞ்சம் கொடுத்தாங்கன்னு ஒரு வழக்கு இருக்குது, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? டிடிவி அதில் தான் உள்ளேயே போனார். அந்த அடிப்படையில் அந்த வழக்கு இன்னும் முற்று பெறாமல் இருக்குது, தொங்கல்ல இருக்குது. அது இல்லாமல் ops போட்ட வழக்கும் ஒன்று நிலுவையில் இருக்குது, அதுக்கும் இன்னும் தீர்வு கிடைக்கல. இப்போ இவர்கள் செங்கோட்டையனை வெளியே அனுப்புகிறாங்க. செங்கோட்டையன் அதிமுகவுடைய அதிமுக்கியமான தலைவர்களை ஒருத்தர். எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவர் பதவியில் இருந்திருக்காரு. எம்ஜிஆர் அவருக்கு பதவி கொடுத்து எம்எல்ஏவாக இருக்கும்போது எடப்பாடி சீன்லேயே இருந்திருக்க மாட்டார், அதிமுகன்ற கட்சியிலே இருந்திருக்க மாட்டார், சின்ன பையனாக இருந்திருப்பார். அப்போ அவருடைய சீனியாரிட்டி கூட மரியாதை தராமல் இன்னைக்கு கட்சியை விட்டு அவர் நீக்கிட்டார்.
இதனால அதிமுக லாபமா நஷ்டமா செங்கோட்டையன் வெளில போனது?
அதாவது 100% எடப்பாடிக்கு ஆபத்து, அதிமுகவுக்கு நஷ்டம்லாம் கிடையாது, எடப்பாடிக்கு ஆபத்து.
காரணம்
ஏன்னா எடப்பாடி அவரை விட்டு அனுப்பும் போது இப்போ என்னன்னா அந்த ஒத்த கருத்துடையவர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து போட்டி அதிமுகவை உருவாக்குனாங்கன்னா ஜா ஜேல என்ன நடந்துச்சு, அப்போ ஒரு நிலைமை வரும். அப்போ நிலைமை வரும்போது அந்த நேரத்தில் ஜெயலலிதாவுடைய அந்த ஆளுமை எடப்பாடிக்கு இருக்கானா? கிடையாது. சரி, என்னதான் காசு வச்சிருந்தாலும் இரட்டை இலை முடக்கப்படும் சூழல் வந்தால், முடக்கப்பட்டால் எடப்பாடி எதை காமிச்சு ஓட்டு கேட்பாரு? ரெட்டலைக்கு தான் ஓட்டு விழுந்துச்சு, எடப்பாடிக்கு உள்ள ஓட்டு.
ஆனா சிட்டிங் எம்எல்ஏ எந்த பக்கம் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்கிற ஒரு கணக்கு இருக்கு இல்லையா?
அதை வச்சு நீங்க எலெக்ஷன்ல ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. சிட்டிங் எம்எல்ஏக்கள் எல்லாரும்
இல்ல, அந்த இரட்டை இலை சின்னம் முடக்குவதற்கு சொல்ல வரேன்.
சார் என்ன பண்ணாலும் காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுவாங்க எம்எல்ஏக்கள். ரொம்ப நேர்மையானவர்கள்லாம் கிடையாது. இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள்ல, அதுவும் அதிமுக எம்எல்ஏக்கள் பெரும்பாலானார் எடப்பாடி கிட்ட காசு கொடுத்தா சீட்டு வாங்கியிருக்கான். எடப்பாடி சொன்னவனு ஓட்டு போட்டுருவானா? இன்னைக்கு இன்னும் எவ்வளோ தருவேன்னு கேட்பான். அப்படியே கொடுத்தாலும் அது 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 வந்து தொண்டர்கள் பலத்தால் வரணும். மறுபடியும் வாங்கிட்டாலும் மேலே இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு கொடுக்க விருப்பம் இல்லைன்னா அந்த கேஸை கிடப்பில் போட்டுருவாங்க. தேர்தல் முடிட்டும் பார்த்துக்கலான்ட்டா என்ன செய்வீங்க? சுயேட்சையில் நில்லு உங்க செல்வாக்கா காமிங்கன்றுவாங்க. அப்போ யாருக்கு பாதகம்? யாருக்கு பாதகம்?
அதிமுக.
அதிமுகவுக்கு தான் பாதகம். எடப்பாடி அவ்வளோதான். எடப்பாடி மீது ஏற்கனவே வழக்கு இருக்கு. கொலை வழக்கில் ஆரம்பித்து ஏகப்பட்ட வழக்குகளை நிலுவையில் வச்சிருக்காங்க. கொடநாடு வழக்கு வரைக்கும், ரோடு கான்ட்ராக்ட் விட்ட வழக்கு, ஏகப்பட்ட வழக்கு, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழல் வழக்கு வேற இருக்கு. ஸோ தனக்கு மேலே கத்தி இருக்கு தெரியும் அவருக்கு. அதனால தான் அவர் வந்து தன்னை நியாயவான் மாதிரி காட்டிக்கிட்டு தெரிஞ்சாலும் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பயம் இருக்கு. கடைசி கட்டத்தில் என்ன நடக்கும்னு தெரியாது நமக்கு. ஏன்னா இவர்களெல்லாம் மக்களை சந்தித்து வாக்குகளை பெற்று தம் பதவிக்கு வருவதை விட வேறு வகையில் ஏதாவது கொடுத்து சமாளித்து வந்துடலாமான்னு நினைக்கிறவங்க. அதனால நாளைக்கு என்ன நடக்கும்ன்றது இன்னைக்கு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நம்ம வந்து ஜோசியர் கிடையாது. இப்போது இருக்கிற அரசியல் சூழல்ல செங்கோட்டையனை வெளியில் அனுப்பியது முட்டாள்தனமான நடவடிக்கை. அவர் சொன்ன விஷயத்துல மாற்று கருத்து இருந்தா மாற்று கருத்து சொல்லியிருக்கலாம்.
ஆனா உள்ள வச்சிருந்தா அது எடப்பாடிக்கும் இப்ப இருக்கக்கூடிய அதிமுக முன்னாள் அமைச்சர்களுக்கும் அது ஒரு கொடைச்சல் மாதிரியான விஷயமா தானே பார்க்கப்படும்.
இல்ல, அது ஆக்சுவலா செங்கோட்டையன் பண்ணதுல ஒரே ஒரு தவறு என்னன்னா, எல்லாரையும் ஒன்றிணைக்கணும்னு சொல்லி விட்டுருந்தாருன்னா பரவாயில்ல. 10 நாள் கெடு விதித்தது தான் பிரச்சனைக்கு காரணமாயிடுச்சு. ஏன்னா யார் ஒருத்தரும் இப்போ எனக்கு நீங்கள் வந்து ஒரு விஷயம் சொல்றீங்க, இல்லை நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்னா, உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு நான் உங்களை நெருக்கடிக்குள்ளாக்குற மாதிரி, உங்களை நான் மிரட்டுற துணியில உங்களுக்கு அடையாளம் வைக்கிற மாதிரி இந்த இத்தனாம் தேதிக்குள்ளே நீங்கள் இதை முடிக்கணும், இத்தனை மணிக்குள்ளே இதை முடிக்கணும்னு சொன்னால், நீ என்னடா சொல்றது நான் செய்யறது, அது செய்வதாக இருந்தாலும் செஞ்சா அவமானம் வந்து எடப்பாடிக்கு. 10 நாளுக்குள்ளே அவங்கள சேர்த்துட்டா இல்லை சேர்ப்பதாக அறிவித்தாலோ இவருக்கு அவமானம். அவமானப்பட்டு அவங்கள உள்ள சேர்த்துட்ட பிறகு அவங்களோட சரிக்கு சமமாக நிற்க முடியாது. அந்த பொதுச்செயலாளர் பதவிக்கே மரியாதை எல்லாம் போயிடுச்சு. செங்கோட்டையனுக்கு பவர் கூடிரும்ல, அவர் சொன்னதை செஞ்சா நீ என்ன 10 நாள் கெடு விதிக்கிற, நான் உனக்கு 24 மணி நேரம் தூக்கி போறவனு தூக்கி போட்டார். ஆனால் இங்கே தான் எடப்பாடி பண்ண தப்பு என்னன்னா, நீ அவர் இல்லை, யார் நினைத்தாலும் அதிமுகவை காப்பாற்றுவது கஷ்டம். அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக கடலில் கல்லை கட்டி போடப்பட்ட ஒரு பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. கடலின் ஆழத்துக்கு போயிடுச்சுன்னா எடுக்கவே முடியாது. இப்போ தத்தளிக்கிற அதிமுகவை காப்பாற்றணும்னா வேற வழியே கிடையாது, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து தான் ஆகணும்.
சேர்ந்து தேர்தலை சந்தித்தால் அவர்களுக்கான வாய்ப்புகளுக்கு அவர்களை மக்கள் வந்து ஏற்றுக்கிறாங்களான்னு பார்க்கலாம். ஆனால் என்ன சொன்னாலும் தைரியமான ஆள் அங்கே யாருமே இல்லை. எல்லாரும் அமித்ஷாவுக்கு பயப்படுறாங்க, எல்லாரும் வந்து மோடிக்கு பயப்படுறாங்க, எல்லாரும் பாஜகவுக்கு பயப்படுறாங்க, அண்ணாமலைக்கே பயப்படுறாங்க. அண்ணாமலை அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரெல்லாம் கிடையாது. அண்ணாமலைக்கே பயந்த அதிமுக அப்புறம் எங்க இங்க விளங்க போகுதுங்க? இரும்பு பெண்மணின்னு சொல்லப்பட்ட ஜெயலலிதாவுடைய பேச்சினுடைய சாராம்சத்துல ஒரு துளி கூட இவங்க கிட்ட இல்லை. அந்த ஆளுமை ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது எடப்பாடிக்கு. பணம் காசு மட்டும் வச்சு என்ன செய்வார் இவர்? வேதனையா இருக்கு. ஏன்னா நான் வந்து ஜெயலலிதா அம்மையார் அசம்பிளியில ஒரு வார்த்தை சொன்னாங்க. அப்போ நான் அசம்பிளியில செய்தியாளராக இருக்கேன். நான் செய்தியாளர் மாடத்தில் இருக்கும்போது அவங்க சொன்ன வார்த்தை இன்னும் எனக்கு வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. என்னன்னா, நான் இல்லாமல் போனாலும் இந்த அதிமுகவை அழிக்க முடியாது, 100 ஆண்டுகள் ஆனாலும் அதிமுக வாழும். நாங்க படுபாவி பசங்க, இன்னும் 10 வருஷம் கூட ஆகல அந்த அம்மா செத்து, அதுக்குள்ள அதிமுகவை அதல பாதாளத்தை தள்ளிட்டாங்க.
2026 தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கு. ஆனா அதற்குள்ள அதிமுக சில அதிரடியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.